தேவமார் சமூகத்தைச் சேர்ந்த அந்த கோயிலே தேவமார் சமூகத்தைச் சேர்ந்த கோவில். தேவர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இளைஞர்களோடு தீர்த்த எடுப்பதற்காக முதலிலே சென்று திருச்செந்தூர் நாழிக்கிணறு, குலசேகரப்பட்டினம் அங்க, அதுக்கப்புறம் திருச்செந்தூர் நாழிக்கிணறு கடல்ல தீர்த்தம் எடுத்துட்டு தாமிரபரணி ஆத்து தீர்த்தத்துக்காக முக்காணிக்கு வராங்க. முக்காணியில வந்து தீர்த்தெடுக்க போறாங்க. அதுல வந்து அந்த முக்காணி பாலத்துக்கு மேற்கு பக்கம் தாரங்க தாரா, அதாவது TCW தாரங்க தாரா கெமிக்கலுடைய இது அந்த மோட்டர் 3 ராட்சச மோட்டார் அந்த இடத்துல தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். அது 24 ஹவர்ஸ் ரன்னிங்ல இருக்கும். ரன்னிங்ல இருக்கிறப்ப அந்த இடத்துல இவங்க வந்து குலையங்கரிசல்காரங்க எந்த இடத்துல பள்ளம் அந்த ராட்சச மோட்டர் தொடர்ந்து ஓடுனதுனால அந்த இடத்துல வந்து ராட்சச பள்ளம், ஆழம் அளவிட முடியாத ஆழம். இது ரெகுலரா இருக்கு. இது என்ன பிரச்சனைன்னு சொன்னா ரெகுலரா வருஷ வருஷம் குறைஞ்சது 10 பேருக்கு மேல செத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா நான் இப்ப விசாகம், வைகாசி விசாகத்துக்கு 10 எண்ணிக்கை ரெடியா இருக்கும். நான் இதை ஏதோ நான் தப்பான நோக்கத்துல சொல்றேன்னு நினைக்காங்க. இதுல அரசியலுக்கோ இல்ல நடக்கிற ஆட்சிக்கோ இதுக்கு சம்பந்தமே கிடையாது. எதுக்காக சொல்றேன்னா நான் ஒரு கட்சியை சேர்ந்தவன்றதுக்காக தயவு செய்து சொல்லல, உண்மையை சொல்றேன். ஏன்னா அதிமுக ஆட்சியில இது நடந்திருக்கு, கண்டுக்கிடாம இருந்திருக்காங்க. ஏன்னா யாரும் அதை கவனத்துக்கு எடுத்துட்டு போகல. இப்ப நான் என்னுடைய ஊர்ல நடந்ததுனால நான் திமுகவுல நாளைக்கு பொதுக்குழு விடிஞ்சா போகணும். ஆனாலும் என் ஊர், நான் பிறந்த ஊர்ல ஒரு 5-6 வீடு இருக்கக்கூடிய தேவர் சமூகத்தை சேர்ந்த மக்கள், கம்மியான மக்கள், எங்க மக்கள் முழுசா ஆதரவோட அந்த கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி இப்போ 3வது வருஷாபிஷேகம். இது முடிஞ்ச உடனே செவ்வாய்க்கிழமை கோயில் கூட தீர்த்தெடுக்க போனதுல 17 வயசு பையன், அந்த பையன் 17 வயசு பையனை உள்ள குடத்தை எடுத்துட்டு போய் கொஞ்சம் முங்கி எடுக்கணும்னு குடத்தை முங்கி தண்ணி எடுக்கான். உள்ள போனவன் குடம் மேல வருது, ஆள வரல. உடனே கொஞ்ச நேரத்துல கையை மேல இப்படி தூக்கி தூக்கி காட்டியிருக்கான். காட்டின உடனே ஒரு 3 பையங்க என்ன பண்றாங்க, உள்ள போய் அந்த 3 பையங்க காப்பாத்த போறாங்க. முடியல. அவன் இவங்க செயினை இழுத்துட்டான், ஒரு வேட்டி இழுத்துட்டான், ஏன்னா உயிர் போகுது. உயிர் வாயில அவங்க 3 பேர் சேர்ந்து இழுக்க முடியல. இதை என்ன பண்றாங்க, அங்க உள்ள யாதவர் தெருவுல உள்ள ஒரு யாதவ சமுதாயத்தை சேர்ந்த அங்க உள்ள அந்த முக்காணி உள்ள கோனாறு சமுதாயத்தை சேர்ந்த அந்த மக்கள் பாத்துடுறாங்க. அவரும் திமுக கிளைக்கழக செயலாளர் அந்த ஏரியாவுல, ஏற்கனவே ஊராட்சி கழக செயலாளராக இருந்திருக்காரு. ஓடி போய் அவங்க 3 பேரை சத்தம் காட்டி குதிச்சு இந்த 3 அவங்க அவனை பார்க்கல, இந்த 3 பேரை தான் இழுக்காங்க. இந்த 3 பேரை இழுக்கும் போது 2 பேரை இழுக்காங்க, ஒருத்த மட்டும் அவரை பிடிச்சு உள்ள இழுக்கான். உடனே அவர் என்ன பண்றாரு, இவனையும் பிடிச்சுக்கிட்டு உள்ள முங்கி காலை வச்சு போர்ட்ஸ் பண்ணி, அவர் கொஞ்சம் நல்லா இருப்பாரு, போர்ட்ஸ் பண்ணி பெட்டக்ஸ்ல மிதிச்சு தள்ளின உடனே வெளியே வந்துட்டான்.
எதிர்த்த உடனே இங்க வந்து.